வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
தொடர்ந்து நிறைய பதிவுகள் நல்ல நல்லதாக கொடுத்துட்டு வரீங்க.
நல்லதும்மா.
பணத்தை ஈர்க்கும் பதிவுன்னு சொல்லி நம்ம ஒரு சிலது பார்த்தோம் இல்லையா?
ம்,
இன்றைய கேள்வி, இப்போ தாவரங்கள் எத்தனையோ தாவரங்கள் நம்மளை சுற்றி இருக்கு இல்லையா? அந்த தாவரங்களை வைத்து நம்மளால பணத்தை ஈர்க்க முடியுமா? அப்படின்னா அது என்ன மாதிரியான தாவரங்கள்?
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கொல்லைப்புறம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே எதற்கு உருவாக்கி வைத்திருப்பாங்கன்னா, தோட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் உருவாக்கி வச்சிருப்பாங்க. இந்த தோட்டத்துக்கும் மனித உடம்புக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கிறது. அதாவது நமக்கு பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளின் மூலமாகத்தான் நோர் நோய் நிர்ணயத்தை செய்கிறோம். அந்த சாப்பாடுகளில் எந்த விதத்திலும் குறைவு இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த சாப்பாட்டில் நிறைய மூலிகை தன்மை இருக்கணும். அந்த மூலிகையை கொடுக்கக்கூடியது எதுனா ஒரு வீட்டினுடைய தோட்டம். அந்த தோட்டத்தில் இயற்கையாகவே தாவரங்களை வைத்து நம்ம பராமரித்தாலே ஒரு மனிதனுக்கு வந்து நோய்களே இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ நம்ம முன்வாசல் வாய், பின்வாசல் ஆசன வாய். அதே போல நமக்கு உடம்புல இருந்து எவ்வளோ கழிவுகள் இருந்தாலும் அது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஆசன வாய் தான் என்ன பண்ணுதுன்னா வெளியேற்றுது. ஏன்னா அது உள்ள இருந்துடுச்சுன்னா தான் அதுக்கு பேர் நோய். இன்னைக்கும் சித்த மருத்துவத்துல முதல்ல எதை கிளீன் பண்ணுவாங்கன்னா வயிறை தான் கிளீன் பண்ணுவாங்க. கிளீன் பண்ணிட்டு தான் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்ல உணவுப் பொருளை தருவாங்க. அப்போ இதை நம்ம முன்னோர்கள் எப்படி ஃபாலோ பண்ணினாங்க அப்படின்னா, பின்வாசல்ல மூலிகை செடிகளை வைத்து, பின்வாசல் என்பது எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்னா என்ன? நமக்கு வந்து நோய், அதே போல வந்து மரணம், ஆயுள் விருத்தி, இது எல்லாமே சொல்லக்கூடிய இடமே இந்த எட்டாம் இடம் தான். நம்ம வீட்டோட எட்டாம் இடம் வந்து பின்வாசல். ஏன்னா பின்வாசல் என்பது அமங்கல நிகழ்வுகளை சரி செய்யக்கூடிய ஒரு இடம். இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நல்ல செயல்களை வீட்டினுடைய முன்வாசல் வழியாகவும் கெட்ட செயல்களை வீட்டுடைய பின்வாசல் வழியாகவும் நம்ம முன்னோர்கள் எடுத்து போனதை நீங்க கண் கூட பார்த்துருக்கலாம். ஆனா அந்த ஒரு இடத்துல நாம சுபத்தன்மை உள்ள நம்மளை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம வச்சோம்னாலே நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். அப்போ பின்வாசல் இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம்னு ஒரு கேள்வி வரலாம். இவர்களெல்லாம் மாடி தோட்டத்துல நீங்க பராமரிச்சுக்கிறது நல்லது. என்னைக்குமே மூலிகை செடிகளை வீட்டிற்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா மூலிகை என்பது கேதுத்தன்மை. அதை நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சிடுறீங்க. வாசனை உள்ள மலர்களுடைய தன்மையை வீட்டுக்கு முன்னாலும், வாசனையற்ற மலர்களை கொடுக்கக்கூடிய மூலிகைகளை வீட்டுக்கு பின்னாலேயும் தான் வைக்கணும். இதுக்கு ஆப்போசிட் ரியாக்ஷன் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டில் வந்து நிறைய கடன் சுமைகள், அந்த வீட்டு தலைவன் நோயாளியாகத்தான் இருப்பார். இப்போ நான் ஒரு சில பட்டியல்கள் சொல்றேன். இது எல்லாம் உங்க வீட்டோடைய முன்வாசல்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த வீட்டு தலைவன் வந்து நோயோடு இருக்கிறத நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். அதுல முதல் முக்கியமான விஷயம் கற்றாழை. கற்றாழை வந்து நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பக்கெட்ல நிரப்பி நிரப்பி வைக்கிறீங்க. இது வீட்டு தலைவனுடைய ஆரோக்கியத்தை கட்டாயமாக கெடுக்கும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி.
இந்த கற்பூரவள்ளி இலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு நோய் நிவாரணியாக இருப்பது. ஸோ இதையும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கட்டாயமாக வைத்து பராமரிக்க கூடாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்க வீட்டோடைய பின்வாசல்ல, அதுக்கப்புறம் மணி பிளான்ட், இந்த மணி பிளான்ட்டை நிறைய பேர் மணி வரும்னு வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏற்றி வச்சிடுறீங்க. இதுவும் மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன மூலிகை செடி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒன்று அதை மாடி தோட்டத்துல வைங்க, இல்லைன்னா பின்வாசல் இருக்குன்னா பின் தோட்டத்துல வைங்க. இப்போ இந்த செல்வ ஆகர்ஷணத்தை நம்ம பெறணும்னா எட்டாம் இடம் நமக்கு சிறப்பா இருக்கணும். அது சிறப்பா இருக்கணும்னா உங்க தோட்டத்துல கற்பூரவள்ளி, கற்றாழை, வாழை மரம் இதெல்லாம் தாராளமாக வைக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோடைய பின்வாசல்ல தான் நீங்கள் துளசி மாடம் வைத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கும் நீங்கள் மகாலட்சுமி கோவிலுக்கு போனீங்கன்னா துளசி தீர்த்தம் கொடுக்கறதினுடைய காரணம் என்ன அப்படின்னா நம்ம வாங்கிய செல்வத்தை தேங்காம செரிக்க வைக்கணும். அந்த செரிக்க வைக்கக்கூடிய செயலை எது செய்யும்னா துளசி தான் செய்யும். அப்போ துளசி இருக்கிற இடம் வந்து ஒன்று பின்வாசல், இன்னும் ஒன்று நடுமுற்றம். நடுமுற்றம் தான் வீட்டில் வந்து தொப்புள் பகுதின்னு அர்த்தம். அங்கே தான் வயிறு இருக்கு, ஜீரண உறுப்பு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்க வீட்டில் நடுமுற்றம் இருக்குன்னா அங்கே நீங்கள் மூலிகை செடிகளை வைக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பின்வாசல், பின்வாசலும் இல்லையா வீட்டிற்கு மாடிப்புறம். இதை கொண்டு வந்து எக்காரணத்தை முன்னிட்டோ வீட்டிற்கு முன்வாசல் பகுதியில் வைத்து விடவே வேண்டாம். இது மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆகையினால வீட்டிற்கு பின்வாசல்ல இந்த கற்பூரவள்ளி, கற்றாழை, துளசி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எத்தனை மூலிகைகள் இருக்கிறதோ அத்தனையும் நீங்க பின்வாசல்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுக்கு தினசரி தினசரி நீங்க நீர் விட்டாலே உங்க வீட்டுல செல்வ நிலை உயர்றத கண்கூடா பார்ப்பீங்க. உங்க வீட்டுல நோய்கள் இல்லாததை கண்கூடா பார்ப்பீங்க. விரைய செலவுகள் இல்லாததை இன்னும் கண்கூடா பார்ப்பீங்க. செல்வ வசியம் அப்படின்றது என்னன்னா விரயத்தை குறைக்கிறது தான் செல்வ வசியம். அப்ப விரயம் எது எதுலலாம் ஏற்படுது? கடனால ஏற்படுது, நோயால ஏற்படுது. இது ரெண்டையுமே குறிக்கக்கூடிய விஷயத்திற்குரிய அமைப்பை நம்ம வீட்டுக்கு பின்பக்கத்துல வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுல எந்த நோயும் ஏற்படாது, எந்த கடனும் வராது. அப்ப நோயும் கடனும் இல்லாமல் நம்ம வாழுகின்ற பொழுது நமக்கு செல்வத்திற்கு விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டா? கிடையவே கிடையாது. ஸோ செல்வத்தை நம்ம சேகரித்து வளர்ந்து கொண்டே இருப்போம். இதிலிருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க மூலிகை செடிகளை வைப்பது தவறில்ல, எல்லா மூலிகையுமே வைக்கலாம், ஆனா வீட்டுக்கு பின்பக்கத்துல வைக்கலாம். அதே போல வீட்டுக்கு முன்பக்கத்துல எல்லா வாசனைத்தன்மை உள்ளக செடிகளும் வைங்க, மூலிகைகளை வைக்காதீங்க. இந்த ரெண்டு கான்செப்டை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்க வீடு மிக சிறப்பா இருக்குமா.
சார், இப்போ இந்த செடிகள்லேயே அரளி இந்த மாதிரியான செடிகளை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைதானா?
கண்டிப்பாம்மா, நிச்சயமா அரளிச்செடியை வந்து வீட்டு வாசல் முன்னாடி வைக்கவே கூடாது. அரளிச்செடி வந்து முழுக்க முழுக்க ராகுவின் அம்சம் பெற்றது.
ராகுவுக்குரிய தெய்வத்திற்கு அது விசேஷமானது. இப்ப துர்க்கைக்கு போடுவாங்க, முருகனுக்கு போடுவாங்க, முருகனுடைய ஆயுதங்களுக்கு போடுவாங்க. அதர்வனத்தன்மையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்குமே அரளிப்பூ உசிதமானது, உகந்தது தான். ஆனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பா அரளி செடி என்பது வைக்கக்கூடாது. நீங்க தோட்டம் இருக்கிறதுனா பின்னாடி நீங்க தாராளமா வச்சுக்கலாம். ஆனா வீட்டிற்கு முன் அரளி செடி வைத்தால் அக்கம் பக்கத்தினரால் எப்போதுமே தொல்லை இருந்து கொண்டு பிரச்சனை உருவாகி கொண்டே இருக்கும். ஆகையினால் வைக்கக்கூடாது.
இது போன்ற தவிர்க்கக்கூடிய ஒரு நாலு செடிகள் ஏதாவது சொல்லுங்க சார்.
பொதுவா வீட்டுக்கு முன்பக்கம்னாலே நம்ம மலராத செடிகள்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த வாசனை இல்லாத பூக்கள் பூக்காத செடிகளை வீட்டுக்கு முன்னாடி நம்ம வைக்கவே கூடாது. அதே போல வீட்டுக்கு பின்னாடி நீங்க என்ன செடிகள் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனா வீட்டுல வந்து முன்பகுதியில என்ன செடிகள் வைக்கக்கூடாதுன்னா அரளி செடி வைக்கக்கூடாது. முள்ளுள்ள செடிகள், அதாவது ரோஜா செடி என்பது வைக்கவே கூடாது. அதற்கு அடுத்தபடியா வந்து கொடி தொடர்புடைய செடிகளை கட்டாயமா வீட்டிற்கு முன்பக்கம் வைக்கவே கூடாது. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் செடிகளை வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கவே கூடாது. இதனால மட்டும் வீட்டுக்கு முன்னாடி தவிர்த்துட்டாலே போதும். இதெல்லாம் வீட்டுக்கு பின்பக்கத்துல வச்சு நீங்க பராமரிச்சுக்கலாம்.
இப்ப நிறைய வாஸ்து செடிகள்னு சொல்லிட்டு நிறைய வந்திருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி சார் பண்றது?
ஆ கட்டாயமா அதுதான் சொல்றேனேமா, வீடுன்றது முன்வாசல் வந்து மலர்ந்த வாசனை உள்ள தன்மை, பின்வாசல் என்பது மூலிகை தன்மை. வாஸ்து செடியிலேயே மா வாசனை தன்மை இருக்குன்னா முன்னாடி வச்சிருங்க, வாசனையற்று மூலிகை தன்மையில இருக்குன்னா அதை பின்பக்கம் வச்சிருங்க. மலராத தன்மையெல்லாம் பூக்கள் பூக்காதது அத்தனையுமே மூலிகை தான். பூக்கள் பூக்கக்கூடிய அத்தனையுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வ வசீகரத்துக்கு தான். ஸோ பூக்கள் பூப்பதை அனைத்தையுமே முன்பக்கமும் பூக்காததை அனைத்தும் பின்பக்கமும் வைப்பது தான் விதிமுறை.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இந்த மாதிரி தாவரங்கள், செடி வகைகள் இதெல்லாம் எப்படி பராமரிக்கணும், அதுவும் வாசல்ல என்ன வளர்க்கணும், நம்ம கொல்லப்புறத்துல என்ன வளர்க்கறது, முற்றத்தில் என்ன வைப்பது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க. நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா.